சோஷியல் மீடியால இந்த இஷ்யூ வைரல் ஆகிறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை ரிமூவ் பண்ணும்பொழுது நிறைய பேர் எதுக்காக பொன்முடி அவர்களை எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் தான் பார்த்தோம், ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. தந்தை பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இந்த ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது பொன்முடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கமெண்ட், வல்கர் கமெண்ட், சைவிசத்தையும் வைணவத்தையும் கொச்சப்படுத்தி பேசினதை, அதுவும் விபூதி சிம்பலை காட்டி பேசியிருக்கிறது மிக மிக கண்டிக்கக்கூடியது. கண்டிக்கக்கூடியது மட்டும் இல்லாம it calls for criminal action. அப்படி இருக்கும் பொழுதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போடும் பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இப்ப டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் பெட்டிஷன்ல என்ன குறிப்பு குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, பொன்முடி அவர்கள் தந்தை பெரியார் திராவிட கழகம் அப்படிங்கிற அந்த மேடையில ஏப்ரல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த ப்ரோக்ராம்ல பேசியிருக்காரு. அப்படி பே என்ன பேசியிருக்காருன்னா, டெரகேட்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காரு. யாரை பத்தினா ஃபர்ஸ்ட் உமன்ஸை பத்தி டெரகேட்டரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது ஒரு நெகட்டிவா மட்டும் இல்லாம ஒரு நக்கலாவே அந்த கமெண்ட் இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது.